Celebrate this Diwali with Indian Princess. Shop your favorite styles and get induction stove free.
Last one வீக்காக ட்விட்டர், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக்குன்னு எந்த பக்கம் போனாலும் இந்த ரெண்டு விஷயம் தான் என் கண்ணில் பட்டுச்சு. ஒன்று டிரெக்டர் பிரேம்குமாரோட இன்டர்வியூ,
உட்கார்ந்து கேட்டேன் முடியல, தூங்கிட்டு கேட்டேன் முடியல.
இன்னொன்று நடிகர் வடிவேலோட ஸ்பீச். இது ரெண்டுமே ஒரே விஷயம் தான் சொல்லுது, Kollywood is officially dead.
Kollywood is officially dead.
அசையாத மரம் ஒன்று உய்ந்தது கீழே.
அதாவது Kollywood கொஞ்சம் கொஞ்சமாக சரிவு நிலையை நோக்கி போயிட்டுருக்கு. ஒரு காலத்தில் பாலிவுட்டுக்கு ஈக்குவலாக பார்க்கப்பட்ட Kollywood இப்போது அந்த அளவுக்கு இல்லை. இன்னும் சொல்லப்போனால் அந்த மார்க்கெட்டே வேகமாக சரிஞ்சிக்கிட்டு இருக்கு. Kollywood is really டையிங்கா? Let's decode. Ninety six Meiyazhagan இந்த படம்லாம் எடுத்த டிரெக்டர் பிரேம்குமார் ரீசெண்டாக ஒரு இன்டர்வியூவில் ஒரு விஷயம் சொல்கிறாரு. நான் மெய்யழகன் ஒரு படம் எடுத்தேன். அந்த படம் ஓடிடியில் வந்தப்போ மக்கள்கிட்ட நல்ல வரவேற்பு பெற்றுச்சு. ஆனால் தேட்டரில் வந்தப்போ அந்த படம் ஓடலை. அதுக்கு காரணம் மக்களுக்கும் தேட்டருக்கும் இடையில ஒருத்தவங்க இருக்காங்க, அவங்க வேறு யாரும் இல்லை, reviewers.
அவங்க வேற யாரும் இல்ல, Reviewers.
இவங்க வந்து நல்ல படம் வந்தால் மக்களை பார்க்கவே விட மாட்டாங்க, தேட்டரில் மொதல் நாளே போய் ரிவ்யூ போட்டு படத்தை காலி பண்ணிடுறாங்க அப்படின்னு ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருந்தாரு. இதுவே ஒரு மலையாளத்தில் இந்த மாதிரி படம் வந்தால் அந்த படம் நல்லா ஓடும், அது தமிழில் வரும்போது அந்த அதை அக்செப்ட் பண்ணிக்க மாட்றாங்க.
ഇനി എന്റെ മദർ ടങ് മലയാളം.
முக்கியமாக reviewers வந்து படத்துக்கு நெகட்டிவ் ரிவ்யூஸ் கொடுத்து அதை காலி பண்ணிடுறாங்க அப்படின்னு சொன்னார். அது மட்டும் இல்லை, ஒரு படத்தை பற்றி என்ன சொல்லணுன்னே தெரியாமல் சொல்கிறது, ஒரு படத்தை எந்த மாதிரி அணுகணும்னு தெரியாமல் அணுகிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ரிவ்யூஸ்ட்ட பிரச்சனையாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. இதெல்லாம் விட ஒரு கட்டம் மேலே போய் reviewers பல பேருக்கு வந்து மனநிலை பிரச்சனை இருக்குது, அவங்களாம் போய் டாக்டர்ஸை பார்க்கணும் அப்படிங்கிற அளவுக்கு இறங்கி அடிச்சிருக்காரு. இன்னொரு பக்கம் நடிகர் வடிவேலும் ஒரு விஷயம் சொல்கிறாரு. தமிழ் சினிமா ஒரு பத்து பேரோட கையில் சிக்கிக்கிட்டு இருக்கு. முன்னாடிலாம் படம் வந்து முந்நூறு நாள் நானூறு நாள் ஓடும், சில படங்கள் முந்நூறு கோடி நானூறு கோடி அடிக்கும். ஆனால் இப்போ அதெல்லாம் பண்ணுறது கிடையாது. காரணம், படம் வந்தப்போயே நெகட்டிவ் ரிவ்யூ கொடுத்து காலி பண்ணிடுறாங்க, படம் வந்து தேட்டரில் ஓடவே மாட்டேங்குது. இதுக்கு காரணம் ஒரு பத்து பன்னெண்டு reviewers தான், அவங்கள வந்து சரி பண்ணாலே நம்ம Kollywood சரியாயிடும் அப்படின்னு சொல்கிறாரு. இது எந்த அளவுக்கு உண்மை? முதல்ல டிரெக்டர் பிரேம்குமார், நடிகர் வடிவேலு இவங்க ரெண்டு பேரும் சொன்ன கமெண்ட்டுக்கு நம்ம ரிவ்யூவர்ஸ்லாம் எப்படி ரியாக்ட் பண்ணியிருக்காங்க, அதுக்கு மக்கள் எப்படி ரியாக்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்க்கலாம். ஒரு பிரபல ரிவ்யூவர் வந்து சொல்லியிருக்காரு, reviewers எல்லாம் மென்டலான அப்படின்னு பிரேம்குமார் சொல்லிட்டாரு, இதை அக்செப்ட் பண்ணிக்கவே முடியாது அப்படின்னு சொல்கிறாரு. இன்னும் சொல்லப்போனால் மெய்யழகன் படத்துக்கு நல்ல ரிவ்யூஸ் இருந்தது, ஆனால் அந்த படத்தோட செகண்ட் ஹாஃப் வந்து ரொம்ப மோசமாக இருந்தது, செகண்ட் ஹாஃபில் நிறைய அன்வான்ட் சீன் இருந்தது, இதை சொல்கிறதுக்கு எனக்கு பயம்லாம் கிடையாது அப்படின்னு போட்டிருக்காரு. இன்னொரு ரிவ்யூவர் தான் இறங்கி அடிச்சிருக்காரு. அவர் என்ன சொல்கிறாருன்னா, இந்த படம் வந்து ஒரு ஒன் இயர் ஆகுது, இன்னமும் வந்து அந்த படத்தோட ஃபெயிலியரை இவரால் அக்செப்ட் பண்ணிக்க முடியல, அதாவது டிரெக்டர் பிரேம்குமாரால் இந்த படத்தோட ஃபெயிலியர் அக்செப்ட் பண்ணிக்க முடியல, இப்படி ஒரு படம் எடுத்துட்டு மாலிவுட் ஆடியன்ஸ் கூட நம்மளை கம்பேர் பண்ணக்கூடாது. Also keep in the mind that none of the audience wants to watch watch in theatre of two people talking. அதாவது ரெண்டு பேர் வந்து படத்தில் மூணு மணி நேரம் பேசிகிட்டே இருக்கிறத யாரும் பார்க்க விரும்பலை அப்படின்னு சொல்கிறாரு. இதெல்லாம் விட இந்த மோசமான விஷயம் என்னென்னா, இந்த படம் not theatre worthy content அப்படின்னு சொல்கிறாரு. அதாவது இந்த படத்தை நீங்கள் ஏன் தேட்டரில் போய் பார்க்குறீங்க அப்படின்னு ஒரு கம் கமெண்ட் பண்ணியிருக்காரு. இந்த இடத்துல தான் reviewers reviewers பலரையும் மக்கள் வந்து அடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. நீங்கள் வந்து படத்தை ரிவ்யூ பண்ணுங்கள், படம் நல்லா இருக்குன்னு சொல்லுங்கள், நல்லா இல்லைன்னு சொல்லுங்கள், உங்களுக்கு பிடிச்சிருக்கு பிடிக்கலன்னு சொல்லுங்கள், இந்த படம் தேட்டரில் வரத்துக்கே தகுதி இல்லைன்னு நீங்கள் எப்படி முடிவு பண்ணுறீங்க, உங்களுக்கு இந்த ரைட்ஸை யார் கொடுத்தது அப்படின்னு மக்கள் ஒரு கேள்வி வைக்கிறாங்க. சமீபத்தில் கொட்டுக்காளி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படம் வந்தது. அந்த படத்தை இதே மாதிரி அடிச்சிருந்தாங்க.
இந்த டிரெக்டர் பிரேம்குமார் அதையும் இந்த விஷயம் இந்த இன்டர்வியூவில் சொல்லியிருக்காரு. கொட்டுக்காளி படம் வந்தப்போ அதை யாருமே வந்து சரியாக பாராட்டலை, அது பல மேடைகளில் போயிட்டு நல்ல ரிவ்யூஸ் வாங்கிட்டு வந்தது. ஆனால் தமிழ்நாட்டில் அந்த படத்தை ரிலீஸ் பண்ணப்போ முத முதல்ல அந்த படத்தை அடித்தது வந்து யாருன்னா reviewers தான் அப்படின்னு சொல்கிறாரு. அதை வந்து ஒரு இன்னொரு ரிவ்யூவர், நாங்களாம் அப்படி அடிக்கவே இல்லை, கொட்டுக்காளி படத்துக்கு ரொம்ப நல்ல ரிவ்யூ வந்தது, டிரெக்டர் பிரேம்குமார் ஒரு கனவு உலகத்தில் வாழ்ந்துகிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் அதே ரிவ்யூவர் அந்த படத்துக்கு போட்ட ரிவ்யூ வந்து ரொம்ப simple, has been watched fully, அதாவது கொட்டுக்காளி படத்தை நான் முழுசாக பார்த்து முடிச்சிட்டேன், அதுதான் அந்த படத்தோட ரிவ்யூ அப்படின்னு சொல்கிறாரு. அதாவது கொட்டுக்காளி படம் பார்க்குற அளவுக்கு கூட கிடையாது, அது முழுசாக பார்க்குறதே பெரிய விஷயம்தான் அப்படின்னு ஒரு மோசமான கமெண்ட் பண்ணிவிட்டு அந்த படத்தை ஓட ஓடாமல் ஆக்கிட்டு இப்போ வந்து கொட்டுக்காளி படத்துக்கு நல்ல ரிவ்யூஸ் தான் வந்துச்சு, நாங்கள் நல்ல ரிவ்யூஸ் தான் கொடுத்தோம் அப்படின்னு மாற்றி பேசியிருக்காரு. சரி, இப்போது இந்த மாதிரி reviewers கொடுத்த கமெண்ட்ஸுக்கு மக்கள் என்னென்ன பதில் அளிச்சிருக்காங்க அப்படின்னு பார்க்கலாம். இந்த மாதிரி ட்ரோல் பண்ணுறவங்க, நெகட்டிவ் ரிவ்யூ கொடுக்குறவங்கலாம் தமிழ் சினிமாவை அழிச்சிட்டாங்க, இப்போ இந்த விஷயத்தை பற்றி யாரும் பேசலைன்னா இனிமேல் யாரும் பேச மாட்டாங்க, அப்படி பேசுறதுக்கே Kollywood இருக்காது அப்படின்னு ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருக்காரு. இன்னொருத்தர், மலையாள சினிமாவில் என்ன படம் வந்தாலும் நீங்கள் ஓட வைப்பீங்க, மலையாள சினிமாவில் ஒரு சாதாரண படம் வந்தால் கூட அதை வந்து பெரிய படமாக நீங்கள் வந்து ட்ரெண்ட் பண்ணுவீங்க, ஆனால் தமிழில் அந்த மாதிரி ஒரு படம் வந்தால் அதை பண்ண மாட்டீங்க. தமிழில் ஒரு புது முயற்சியோ இல்லை வந்து ஒரு ஃபீல் குட் படமோ வந்தால் அது வந்து ஸ்லோவாக இருக்குது, செகண்ட் ஹாஃப் மோசமாக இருக்குது அப்படின்னு கமெண்ட் பண்ணுவீங்கன்னு சொல்லியிருக்காரு. இன்னொருத்தர், ஒரு படம் நல்லா இருக்குது நல்லா இல்லைன்னு சொல்கிறதுக்குலாம் ரிவ்யூவர்களுக்கு தகுதி இருக்குது, ஆனால் இந்த படம் தேட்டரில் ஓடாது, இது தேட்டர் ஒருத்தி கான்டென்ட் கிடையாது அப்படின்னு சொல்கிறதுக்கு உங்களுக்கு தகுதி கிடையாது. ஒரு படத்தை வந்து மக்கள் பார்க்கணுமா பார்க்கக்கூடாதா அப்படின்னு நிரூபிக்க வேண்டியது அந்த மக்கள் தான். அந்த மக்களுக்கு அது தெரியும், அந்த நான் போய் இந்த படத்தை பார்க்கணுமா பார்க்கக்கூடாதுன்னு. ஆனால் நீங்களே என்ன சொல்லிடுறீங்க, இந்த படத்தை போய் பார்க்காதீங்க, இந்த படம் வந்து தேட்டரில் போய் பார்க்குற அளவுக்கு பெருசாக இல்லை, ஓடிடியில் வந்தால் பார்த்துக்குங்க அப்படின்னு சொல்கிறீங்க. அந்த மாதிரி ஒரு கமெண்ட் பண்ணுறதுக்கு உங்களுக்கு தகுதி கிடையாது அப்படின்னு ரிவ்யூவர்ஸை வந்து மக்கள் வந்து பதில் சொல்லியிருக்காங்க. இன்னொருத்தர் வந்து என்ன சொல்கிறாரு, இந்த மாதிரி ரிவ்யூவர்கள் வந்து எந்த படம் வந்தாலும் அந்த படத்தை போட்டு அடிக்கிறாங்க, ஒரு ப ஒரு படத்தோட இயக்குனர் உங்களுக்கு பிடிக்கல, ஒரு படத்தோட நடிகர் உங்களுக்கு பிடிக்கலன்னா போட்டு அடிக்கிறீங்க, ஆனால் அதே நடிகர் திருப்பி கேள்வி கேட்டால் எங்களோட கருத்துரிமையை பாதிச்சிட்டாங்க அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க. நீங்கள் கருத்துரிமை அப்படிங்கிற பேரில் ஒரு படத்தை வந்து அடித்து கீழே தள்ளிடுறீங்க, ஆனால் அதை கேள்வி கேட்கும்போது வந்து அதை ஏன் நீங்கள் கேள்வி கேட்குறீங்கன்னு சொல்லி திருப்பி அதே டேரக்டர் அடிக்கிறீங்க. அது மட்டும் இல்லாமல் அதுக்கப்புறம் அந்த டேரக்டர் என்ன படம் எடுத்தாலும் அந்த படம் நல்லாவே இருந்தாலும் கூட நீங்கள் அதை அடிக்கிறீங்க, இது எந்த விதத்தில் நியாயம் அப்படின்னு கேள்வி கேட்டிருக்காரு.
அடினே இருப்பேன், அடினே இருப்பேன்.
Reviewers மேலே மக்கள் வைக்கிற முக்கியமான புகார்னா ரொம்ப சிம்பிள். அவங்க வந்து படம் வந்த முத நாளே படத்துக்கு வெர்டிக்ட் கொடுத்துட்றாங்க. அதாவது இந்த படம் ஓடும் ஓடாதுன்னு முடிவெடுத்துடுறாங்க. முன்னெல்லாம் ஒரு படத்தை பார்த்துட்டு இந்த இந்த போர்ஷன் நல்லா இருக்குது, இந்த போர்ஷன் நல்லா இல்லைன்னு சொல்லுவாங்க. இல்லை படத்தில் இந்த மாதிரி ப்ளஸ் இருக்குது மைனஸ் இருக்குன்னு சொல்லுவாங்க. ஆனால் இப்போலாம் ஒரே வார்த்தையில் இந்த படம் ஓடும் ஓடாது. இப்போ இட்லி கடை வருது அப்படின்னா அது ஒரு வார்த்தையில் வெர்டிக்ட் வந்து ஃப்ளாப் அப்படின்னு சொல்கிறது, இல்லை வந்து சக்ஸஸ் அப்படின்னு சொல்கிறது. இதனால் என்ன பண்ணுறாங்கன்னா முதல் நாளே அந்த படத்தோட வெர்டிக்ட் தெரிஞ்சிருது. படம் சில பேர் நல்லா இருக்குது அப்படின்னு சொன்னால் போய் பார்ப்பாங்க, இல்லை ஃப்ளாப் அப்படின்னு சொன்னால் படத்தை போய் பார்க்க ட்ரை பண்ணுறது கூட யாரும் பண்ண மாட்டாங்க. இதனால் படம் வந்து ரொம்ப ஈஸியாக ஃபெயிலியர் ஆகிடும், ஒரு நாலஞ்சு நாள்லேயே தேட்டரை விட்டு போயிடும். இதை தான் வடிவேலு வந்து அவரோட ஸ்பீச்சில் சொல்கிறாரு. அதாவது படம் வந்த ஒரு வாரத்துலேயே படம் ஃப்ளாப் ஆகிறதுக்கு காரணம் வந்து இது மாதிரி ரிவ்யூக்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னும் சொல்லப்போனால் மக்கள் என்ன சொல்கிறாங்க, படம் ஓடிட்டு இருக்கு, ரிவ்யூவர் படம் பார்த்துக்கிட்டு கீழே ட்விட்டரில் டைப் பண்ணிட்டு இருக்காரு, first half okay, hero introduction நல்லா இல்லை, செகண்ட் ஹாஃப் பரவாயில்ல, இந்த மாதிரி கமெண்ட் பண்ணிக்கிட்டே படம் பார்க்குறாங்க. இவங்கெல்லாம் படமே பார்க்கறது இல்லை, ட்விட்டரில் கமெண்ட் பண்ணுறாங்க, அங்கேயே ரிப்ளை போடுறாங்க.
படத்தை முதல்ல நீ ஒழுங்காக பார்த்தா தானே படம் நல்லா இருக்கா நல்லா இல்லையான்னு சொல்ல முடியும். அதுவே நீங்கள் பண்ணாமல் எப்படி ரிவ்யூ பண்ணுறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. ஆனால் reviewers மட்டும்தான் தமிழ் சினிமாவோட பிரச்சனையா அப்படின்னு பார்த்தா இல்லை. Reviewers மட்டும்தான் தப்பு அப்படின்னு சொன்னால் அது இல்லை. நம்ம Kollywood சினிமாவில் டைரக்டர்களும் நிறைய தப்பு பண்ணுறாங்க. ஒரு காலத்துலலாம் படத்தோட ஸ்கிரிப்டை வந்து பிரம்மாண்டமாக எழுதுவாங்க, இல்லை படத்தோட ஸ்கிரிப்ட்னு சொல்லி ஒன்று எழுதி கொண்டு போவாங்க. இப்போல்லாம் பல இயக்குநர்கள் பவுண்டட் ஸ்கிரிப்டே இல்லாமல் போகிறாங்க. லோகேஷ் கனகராஜ் மாதிரி நடி இயக்குநர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா பழைய பாடல்கள் அதிகமாக யூஸ் பண்ணுறது, அது இல்லாமல் ஓல்டு மூவி ரெஃபரன்ஸ் கொண்டு வருது. அதாவது ஒரு ஹீரோவை உள்ளே கொண்டு வரும்போது அவரோட பழைய மூவியோட ரெஃபரன்ஸ். இப்போ குட் பேட் அக்லி படம் வந்தது, அந்த படம் முழுக்க முழுக்க பழைய மூவியோட ரெஃபரன்ஸ் தான். இன்னும் சொல்லப்போனால் வீரதீர சூரன் அப்படின்னு ஒரு படம் வருது. அந்த படம் முழுக்க முழுக்க ஒரு ஒன் டே நைட்டில் நடக்கிற படம். படம் ஒரு ஹாலிவுட் தரத்தில் பல காட்சிகள் இருந்தாலும் திடீர்னு சம்மந்தமே இல்லாமல் விக்ரனுக்கு விக்ரமுக்கு வந்து ஒரு பழைய பாடலோட ரெஃபரன்ஸை கொண்டு வருவாங்க. சிங்கம் போல நடந்து வரான் பாட்டை வந்து வச்சு சம்மந்தமே இல்லாமல் அந்த படத்துக்கும் அந்த ஃப்ளோவுக்கும் அது கனெக்ஷன் இல்லாமல் இருக்கும். இந்த மாதிரி ஒரு பழைய பாட்டோட ரெஃபரன்ஸ் கொண்டு வருது, இல்லை பழைய மூவியோட ரெஃபரன்ஸ் கொண்டு வரது அதிகமாயிடுச்சு. இன்னொன்று, இந்த டிரெக்டர்களுக்கெலாம் ஒரு ப்ராப்பர் ரைட்டர் கிடையாது. இயக்குனர் சங்கருக்கு சுஜாதா இருந்த மாதிரி இப்போ இருக்கிற இயக்குநர்கள் பல பேருக்கு வந்து ரைட்டர்ஸ் கிடையாது. இவங்களாம் ரைட்டர்ஸ் வச்சுக்கிறதும் இல்லை. நம்மளே கதை எழுதுகிறோம், நம்மளே ஸ்கிரிப்டாக மாற்றிக்கிறோம், அவ்வளோதான், டைலாக் எழுதிட்டு படத்துக்கு போயிடலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஒரு ஸ்கிரிப்ட் ரைட்டர் ப்ராப்பராக இருக்கும்போது அந்த கதைக்கான ஒரு ஒரு அடுத்த பரிமாணம் வந்து தெரியும். சுஜாதா வந்து அதான் பண்ணார். மலையாளம் இண்டஸ்ட்ரியில் இப்பயும் பல ஸ்கிரிப்ட் ரைட்டர்கள் இருக்காங்க. ஆனால் தமிழில் அப்படி யாரும் கிடையாது. இதனால் என்னென்னா இயக்குநர்களுக்கெல்லாம் ஒரு பிரெயின் ராட் வந்துடுது. அதாவது பழைய படத்துலேருந்து நம்ம ரெஃபரன்ஸ் எடுத்துக்கிறோம், அதை பார்த்து மக்கள் கை தட்டிடுவாங்க, மற்ற சீன்லாம் இங்கேயும் எங்கேயும் வச்சு ஒப்பேத்திடலாம். நம்ம வந்து சுயமாக ஒரு ஒரு பெரிய ஷார்ட் யோசிக்க வேண்டியதில்லை, நம்ம சுயமாக வந்து ஒரு ஹை மூமெண்ட் யோசிக்க வேண்டியதில்லை, பழைய மூமெண்ட்டே எடுத்து வந்து கொடுத்தா போதும், அதையே பார்த்துப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இது மா இதனால தான் மதராசி படத்தில் அந்த மாதிரி ஹை மூமெண்ட் எதுவுமே இல்லாமல் பழைய விஷயங்கள்லாம் கொண்டு வராமல் எடுத்திருந்தாங்க. படமும் பார்க்க கொஞ்சம் ரெஃப்ரெஷிங்காக இருந்தது. Kollywood சினிமாவோட டவுன்ஃபாலுக்கு இன்னொரு பெரிய காரணம் ஃபேன்ஸ் ஃபைட். ஒரு காலத்தில் ஃபேன்ஸ் ஃபைட் வந்து இருந்தது. அதாவது ரஜினி கமல் ஃபேன்ஸ் அடிச்சுப்பாங்க, vijay ajith ஃபேன்ஸ் அடிச்சுப்பாங்க. ஆனால் இப்போ எப்படின்னா இன்டர்நெட் அதிகமானதுனால, அதாவது சோஷியல் மீடியா யூசேஜ் அதிகமானதுனால இந்த ஃபேன்ஸ் ஃபைட் வந்து அடுத்த ஸ்டேஜுக்கு போயிடுச்சு. எக்ஸாம்பிளுக்கு இப்போ ஒரு படம் வருது, இட்லி கடை படம் வருது அப்படின்னா அந்த படம் ஒம்பது மணிக்கு தான் தமிழ்நாட்டில் ரிலீஸ் ஆகும். மற்ற ஸ்டேட்டில் கூட ஆறு மணிக்கு ரிலீஸ் ஆகும். ஆனால் ட்விட்டரில் மூணு மணிக்கு அதை பற்றி நெகட்டிவ் ரிவ்யூஸ் போட்டுருவாங்க. இட்லி கடை டிசாஸ்டர் அப்படின்னு சொல்லி ட்விட்டரில் ட்ரெண்ட் ஆகும். இந்த ட்விட்டர் டேக் ட்ரெண்டிங் வந்து எல்லா படத்துக்குமே இப்போலாம் ஆகுது. உதாரணமாக மதராசி படம் வந்தப்போ காலையில் மூணு மணிக்கே மதராசி டிசாஸ்டர் அப்படிங்கிற ட்ரெ டேக் வந்து ட்ரெண்ட் ஆனது. கூலி படத்துக்கும் இதே தான். கூலி படம் நல்லா இருக்குது நல்லா இல்லை அப்படிங்கிறத ஒம்பது மணிக்கு மக்கள் பார்த்து சொல்லணும், இல்லை ஆறு மணிக்கு தெலுங்கு இண்டஸ்ட்ரியில் உள்ள ஆட்களோ மலையாளம் இண்டஸ்ட்ரியில் உள்ள ஆட்களோ பார்த்து சொல்லணும். ஆனால் நம்ம தமிழ் ஆட்களே மூணு மணிக்கே அந்த இண்டஸ்ட்ரியை வந்து படம் நல்லா இல்லை அப்படின்னு சொல்லி போடுறாங்க. இது எப்படி பண்ணுறாங்கன்னா, எக்ஸாம்பிளுக்கு இப்போ தனுஷ் ஃபேன்ஸ்னால் சிவகார்த்திகேயன் அடிக்கிறது, சிவகார்த்திகேயன் ஃபேன்ஸ்னால் தனுஷ் அடிக்கிறது, vijay ஃபேன்ஸ்னால் ajith அடிக்கிறது, ajith ஃபேன்ஸ்னால் vijay அடிக்கிறது. இந்த மாதிரி ரசிகர்களுக்குள்ளேயே ஒரு சண்டை இருக்குது. அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா படம் வந்த முதல் நாளே படம் வாஷ் அவுட் அப்படின்னு reviewers வெட்டிக் கொடுக்கறதுக்கு முன்னாடியே ஃபேன்ஸ் வெட்டிக் கொடுத்துட்றாங்க. இப்போ நீங்கள் காலையில் படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் ட்விட்டர் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா படம் ஃப்ளாப்புன்னு தான் வரும் உங்களுக்கு. நீங்கள் அந்த ரசிகர்கள் போட்டதா யார் போட்டதுன்னு பார்க்க மாட்டீங்க. ஏன்னா வந்து சில பேர்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா, இப்போ சிவகார்த்திகேயன் பட படம் அப்போ மட்டும் சிவகார்த்திகேயன் ஃபோட்டோ வச்சுட்டு படம் நல்லா இல்லைன்னு போஸ்ட் போடுவாங்க. நம்ம நினைப்போம் சிவகார்த்திகேயன் ஃபேனே படம் நல்லா இல்லைன்னு சொல்லிட்டாரு, அப்போ படம் நல்லா இருக்காது அப்படின்னு நினச்சிப்போம். நம்ம இதனால் தேட்டருக்கே போக மாட்டோம். அப்படி ஆனால் என்ன நடக்கும், படம் ஈஸியாக ஃப்ளாப் ஆகிடும். இதுதான் இப்போ Kollywoodல அதிகமாக நடந்துட்டு இருக்கு. மற்ற இண்டஸ்ட்ரியில் இது மாதிரி நடக்குது அப்படின்னு கேட்டிங்களா, நடக்குது. ஆனால் இந்த அளவுக்கு மோசமான ஒரு அக்லி ஃபேன் ஃபார் வந்து தமிழ் சினிமாவில் மட்டும்தான் நடக்குது.
ஆனால் இந்த அளவுக்கு மோசமான ஒரு அக்லி ஃபேன் ஃபார் வந்து தமிழ் சினிமாவில் மட்டும்தான் நடக்குது.
தமிழ் சினிமாவோட அடுத்த பெரிய ட்ராபேக் அப்படின்னு பார்த்தா அது பிஆர் ஃபைட். அதாவது இப்போ எல்லா நடிகர்களுக்கும் ஒரு பிஆர் இருக்குது. சில நடிகர்களுக்கு பிஆர் இல்லைன்னு வச்சுக்கலாம். பட் மட் ஒரு முன்னணி நடிகர்கள் பலருக்குமே வந்து இப்போ பிஆர் இருக்குது. இந்த பிஆர்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா அந்த படத்துக்கான ப்ரொமோஷன்ஸை வந்து பண்ணுறாங்க. அதாவது பிஆர்ஓ கிடையாது, இவங்கெல்லாம் பிஆர். இன்டர்நெட்டில் வந்து இந்த படத்தை பற்றி பாசிட்டிவாக பேசுகிறது, அந்த ஹீரோவை பற்றி பாசிட்டிவாக பேசுகிறது, அந்த மாதிரி இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு சில பிஆர் குரூப்ஸ் வந்து மொத்தமாக ஒரு நாலஞ்சு ஹீரோ ஹீரோவுக்கு வந்து பாசிட்டிவ் ப்ராபகண்டா பண்ணுறதுக்கு இருக்காங்க. இப்போ இந்த பிஆருக்கு கீழே வராத மற்ற நடிகர்களோட படம் வெளில வந்தாலோ, இல்லை வந்து இந்த பிஆருக்கு எதிரான உள்ள டீம்லேருந்து நடிகர்களோட படம் வெளில வந்தாலோ, இந்த ஆப்போனன்ட் பிஆர் வந்து ஈஸியாக அந்த படத்தை அடித்து காலி பண்ணிவிடுவாங்க. ஒரு காலத்தில் பாலிவுட்டில் இந்த பிரச்சனை இருந்தது. அதாவது கான் மூணு கானுக்கு ஷாருக் கான், அமீர் கான், சல்மான் கானுக்கு இடையில இந்த மாதிரி ஒரு சின்ன கோல்டு வார் இருந்தப்போ அங்கேயும் பிஆர் கேங்கில் பிரச்சனைலாம் வந்தது. அந்த இண்டஸ்ட்ரி ஒரு டைமில் டவுன்ஃபால் போகிறதுக்கு இந்த மாதிரி ஒரு பிஆர் பிரச்சனை காரணமாக இருந்தது. இப்போ பாலிவுட் அப்படிங்கிற இண்டஸ்ட்ரியே கிட்டத்தட்ட அடிமட்டத்தில் இருக்குது. Kollywood அந்த நிலைமைக்கு போகிறதுக்கு ஒரு ஸ்டார்டிங் ஸ்டேஜாக இந்த பிஆர் ஃபைட் இருக்குது. தமிழ் சினிமா வந்து ஆயிரம் கோடி அடிக்கலை, அதாவது டோலிவுட் அடித்த மாதிரி இல்லை வந்து சாண்டல்வுட் அடித்த மாதிரி தமிழ் சினிமாவில் ஆயிரம் கோடிக்கு படமே கிடையாது அப்படின்னு ஒரு கமெண்ட் இருக்குது. இன்னொரு பக்கம் சரி ஆயிரம் கோடி இல்லை ஒரு நல்ல கண்டென்ட் ஓரியன்ட் படம் வருமா அப்படின்னு கேட்டால் மாலிவுட் மாதிரி மலையாளத்தில் வர மாதிரி நல்ல ஒரு கண்டென்ட் ஓரியன்ட் படம் வரல அப்படின்னு ஒரு கமெண்ட் பண்ணுறாங்க. பட் இதை வந்து இன்னொரு மாதிரி பார்க்கணும். மலையாளத்தில் வந்து லாஸ்ட் ஒன் இயரில் நிறைய படங்கள் வந்தது. மொத்தமாக சொன்னால் ஒரு இரநூத்தம்பது படங்கள் வந்தது. அதில் சக்ஸஸ் ஆனது மொத்தமே ஒரு இருபத்தாறு படம் தான். அந்த இண்டஸ்ட்ரிக்கு மொத்தமாக ஒரு எண்ணூறு கோடி அளவுக்கு லாஸ் வந்திருக்கு. அதாவது ஒரு இண்டஸ்ட்ரியே மொத்தமாக எண்ணூறு கோடி லாஸில் போயிட்டு இருக்கு. மாலிவுட் இண்டஸ்ட்ரியில் லாஸ்ட் இயர் வந்து ஆவேசம்னு ஒரு படம் ரொம்ப பெரிய ஹிட் ஆனது. அந்த படத்தோட மியூசிக் டைரக்டர் சுஷின் ஷாம். சுஷின் ஷாம் அதுக்கப்புறம் எந்த படமே சைன் பண்ணலை. லாஸ்ட் ஒன் இயராக எந்த படத்துலையும் அவர் ஒர்க் பண்ணவே இல்லை. அவர் மியூசிக் போட்ட எந்த படமும் வெளியே வரவே இல்லை. அதுதான் அந்த இண்டஸ்ட்ரியோட நிலமை. நம்ம இங்கே வெளியிலேருந்து பார்க்கும்போது அந்த இண்டஸ்ட்ரி அழகாக இருக்குது, சுஷின் ஷாம் தான் அடுத்த அனிருத் அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஆனால் அந்த இண்டஸ்ட்ரியிலேயே ஒரு ஆளுக்கு இன்னொரு இன்னொரு டைம் வாய்ப்பு கொடுக்க முடியாத அளவுக்கு தான் அந்த இண்டஸ்ட்ரி இருக்குது. பல இயக்குநர்கள் ஒரே ஒரு படம் எடுத்துகிட்டு ஒன் டைம் ஒண்டராக போயிடுவாங்க. ஆனால் தமிழ் சினிமா அப்படி கிடையாது. இங்கே ஒரு இயக்குனர் வராரு அப்படின்னா அவருக்கு ரெண்டு மூணு வாய்ப்பாவது கொடுப்போம். மியூசிக் டேரக்டர் வராருன்னா அவருக்கு ஒரு நாலஞ்சு வாய்ப்பாவது கொடுப்போம். இந்த இண்டஸ்ட்ரி ஒரு ஹெல்த்தியான இண்டஸ்ட்ரி. நீங்கள் டோலிவுட் எடுக்கலாம். டோலிவுட் வந்து ஒரு நெப்போகிட் இண்டஸ்ட்ரி அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது அங்கே இருக்கிற எல்லாருமே வந்து ஏதாவது ஒரு விதத்தில் வந்து சொந்தக்காரங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு புகார் இருக்குது. பட் தமிழ் சினிமாவில் அந்த அளவுக்கு இல்லை. சிவகார்த்திகேயன் மாதிரி புது ஆட்களுக்கும் கூட நம்ம வாய்ப்புகள் கொடுப்போம். இங்கே தான் reviewers மேலேயும் மக்கள் மேலேயும் ஒரு கேள்வி வருது. மலையாளத்தில் ஒரு படம் வந்தால் அந்த படத்தை நம்ம இங்கே ஓட வைக்கிறோம். ஆனால் அதே மாதிரி தமிழில் ஒரு ஃப்ளேவரான ஒரு படம் வந்தால் நம்ம ஓட வைக்கிறது இல்லை. உதாரணமாக மாரிசன் வந்தது. மாரிசன் தமிழ் படம்.
அது கிளைமேக்ஸில் ஒரு பெரிய ட்விஸ்டே இருக்கும். ஆனால் இந்த படத்தை நம்ம இங்கே ஓட வைக்கவே இல்லை. அதுவே ஒருவேளை இந்த படம் மலையாளத்துலேருந்து வந்திருந்தால் நம்ம ஓட வச்சிருப்போம். கும்பலாங்கி நைட்ஸை இங்கே தமிழ்நாட்டில் கொண்டாடாத ஆட்களே கிடையாது. ஆனால் கும்பலாங்கி நைட்ஸை கொண்டாடின அதே மக்கள் வந்து மெய்யழகனை கொண்டாடலை. இதுதான் டேரக்டர் பிரேம்குமாரோட கோவத்துக்கு காரணம். நீங்கள் அந்த படத்தை அங்கே கொண்டாடுறீங்க, அதே மாதிரி நான் இங்கே ஒரு படம் எடுக்கிறேன், ஏன் அதை கொண்டாட மாட்டீங்க அப்படின்னு ஒரு கேள்வி வைக்கிறாங்க. இந்த கேள்வியை அவங்க வைக்கிறது ரசிகர்களை நோக்கி, Reviewers நோக்கி மட்டும் இல்லை. கோலிவுட்டோட டவுன்ஃபாலுக்கு இன்னொரு பெரிய காரணம் இருக்குது. அது இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ், அப்புறம் நடிகர்களோட சம்பளம். இப்போலாம் வந்து ஒரு முந்நூறு கோடி நானூறு கோடிக்கு பட்ஜெட் எடுத்தால் அதில் ஹாஃப் ஆஃப் the budget வந்து நடிகர்களோட சம்பளத்துக்கே போயிடுது. எக்ஸாம்பிள், இப்போ நடிகர் ரஜினிகாந்தும் கமலஹாசனும் ஒரு படத்தில் நடிக்க போகிறாங்க. அந்த படத்துக்கு வந்து ஒரு ஐநூறு கோடி பட்ஜெட்னா முந்நூறு கோடி உங்கள் சம்பளத்துக்கே போயிடும். பேலன்ஸ் இரநூறு கோடியில் தான் நீங்கள் செட்டு போடணும், மற்ற நடிகர்களுக்கு சம்பளம் கொடுக்கணும். ஸோ இதை வச்சு நீங்கள் எவ்வளோ குவாலிட்டியாக படம் எடுக்க முடியும்? அதுவே மலையாளம் இண்டஸ்ட்ரியில் பார்த்தீங்கன்னா லோக்கா மாதிரி படத்துக்கு வந்து முப்பது கோடி ரூபா பட்ஜெட்னா நடிகர்களுக்கான செலவு வந்து ரொம்ப கம்மி. அவங்க வந்து ஒரு இருபத்தஞ்சு கோடியை வந்து படத்துக்கே செலவு பண்ணுவாங்க, படத்தோட பட்ஜெட்டுக்கே செலவு பண்ணுவாங்க. அதனால தான் லோ பட்ஜெட்டில் அங்கே நல்லா படம் எடுக்க முடியுது. ஆனால் தமிழ் சினிமாவில் நடிகர்களோட சம்பளம் அதிகமாக இருக்கிறதுனால அதே விஷயத்த பண்ண முடியல. இன்னொரு விஷயம், நம்ம இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ் அதிகம் பார்க்குறோம். ஒரு ஒன்றரை நிமிஷத்துக்குள்ளே ரீல்ஸை வந்து ஸ்க்ரோல் பண்ணிட்டு போயிடுறோம். அந்த ஒன்றரை நிமிஷம் தான் நமக்கு அட்டென்ஷன் ஸ்பேனே இருக்குது. இப்போ நம்ம இயக்குநர்கள்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா அந்த அட்டென்ஷன் ஸ்பேனுக்காக ஒவ்வொரு நிமிஷமும் ஹை மூமெண்ட் வச்சு வச்சு எடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ குட் பேட் அக்லி வந்து அதே தான், ஒன்றரை நிமிஷத்துக்கு ஒருத்தர் ஹை மூமெண்ட் வந்துக்கிட்டே இருக்கும் படத்தில். அப்படி எடுத்தால் தான் உங்களால் படத்தை முழுசாக பார்க்க முடியும். ஒரு இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ் கொலாஜ் மாதிரி எடுத்தால் தான் பார்க்க முடியும் அப்படிங்கிற நிலமை இருக்குது. ரசிகர்களும் ஒரு படத்தை வந்து பொறுமையாக உட்காந்து பார்க்கணும். வீரதீர சூரன் மாதிரி ஒரு ஸ்லோ பர்னிங் படத்தில் நான் பொறுமையாக உட்காந்து பார்ப்பேன், இல்லை மெய்யழகன் மாதிரி வந்து ஒரு சாஃப்ட் படத்தை நான் பொறுமையாக உட்காந்து பார்ப்பேன் அப்படின்னு நினைக்கிறதில்ல. அவங்களுக்கு வந்து இன்ஸ்டாகிராம் ஸ்க்ரோலிங் மாதிரி அடுத்தடுத்து ஏதாவது நடந்துக்கிட்டே இருக்கணும், இல்லைனா நான் படம் பார்க்க மாட்டேன், எனக்கு படம் வந்து பிடிக்காது, அந்த படம் நான் ஃப்ளாப்னு நானே முடிவு பண்ணிப்பேன் அப்படின்னு நினைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதே சுச்சுவேஷன் நீடிச்சிச்சுன்னா Kollywood ஆயிரம் கோடி இல்லை நூறு கோடி அடிக்கிறது கூட வரும் நாட்களில் பெரிய பிரச்சனை ஆயிரும். இனி பெரிய நடிகர்கள் நடிக்கிற படத்துக்கு மட்டும் இல்லை, சின்ன நடிகர்களோட படத்துக்கு கூட ஃபேன் ஃபைட்லாம் நடக்க வாய்ப்பு இருக்குது. உதாரணமாக இப்போ நான் தலை, தளபதி, தலைவர் இந்த மூணு பேருமே ரிட்டையர் ஆக போகிறாங்க. அதாவது மூணு டி. ரஜினிகாந்த் வந்து எத்தனை வருஷத்துக்கு படம் நடிப்பார்னு நமக்கு தெரியாது.
வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
ajith வந்து பைக் ரேசிங்கில் இன்ட்ரெஸ்டிங், கார் ரேசிங்கில் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கிறதுனால ஆக்டிவாக படம் நடிப்பாரான்னு தெரியாது.
வட்டமாமே.
தளபதி vijay வந்து திருப்பி வருவாரா, ஜனநாயகன் படத்துக்கு அப்புறம் நடிப்பாரா அப்படின்னு தெரியாது.
என்னோட கெரியரின் உச்சத்தை உதறிட்டு
இவங்க இந்த ஒரு மார்க்கெட்டை புல் பண்ணக்கூடிய மூணு பேரும் வெளில போகிறப்போ மற்ற இருக்கிற ஆட்கள் வந்து இதே அளவு மார்க்கெட்டை புல் பண்ணுவாங்களா அப்படின்னு தெரியாது. இது வந்து கோலிவுட்டுக்கு ஒரு டவுன் ஸ்ட்ரீம். இன்னும் சொல்லப்போனால் Kollywood is டெட்டுன்னு சில பேர் சொல்கிறாங்க. என்னை பற்றி கேட்டால் நான் பர்சனல் டெட்டுன்னு சொல்ல மாட்டேன். ஆனால் it is dying. கொஞ்சம் கொஞ்சமாக இந்த Kollywood வந்து இறந்துக்கிட்டு இருக்குது. இதை நம்ம காப்பாற்றணும்னா இந்த இண்டஸ்ட்ரியை மட்டும் மாற்றக்கூடாது, இண்டஸ்ட்ரியை பார்க்குற மக்களோட நிலைமையும் மாற்றணும். சரியாக சொல்லணும்னா
அது அவ்வளவுதான், டைம் முடிஞ்சது, வா.
Subscribe to Oneindia and never miss an update.
Celebrate this Diwali with Indian Princess. Shop your favorite styles and get induction stove free.